الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى ولكم في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم. صدق الله العليم. وقال نبينا صلى الله عليه وسلم من لا يرحم الناس لا يرحمه الله. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெரியவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு பரக்கத்து நிறைந்த சிறப்பான ஒரு மஜ்லிஸில் ஒரு மாதத்தில் நாமெல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையெல்லாம் இந்த மஜ்லிஸில் ஒன்று சேர்த்து வைத்ததை போன்று உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் ஒன்று சேர்த்து வைப்பானாக. இன்றைய நாளை பரக்கத்து நிறைந்த நாளாக ஆக்கியருள் புரிவானாக. இன்றைய நாளிலே ஏற்படக்கூடிய எல்லா வகையான தீங்குகளை விட்டும், பேராபத்துக்களை விட்டும், பலா முசீபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய குடும்பத்தாரையும் பாதுகாப்பானாக. நம் அனைவருக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்வையும், மன நிம்மதியான வாழ்வையும், மன நிறைவான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நம் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் நிம்மதியான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நம் அனைவருக்கும் சலாமத்தான ஆஃபியத்தான வாழ்வை அல்லாஹ் நமக்கெல்லாம் நிரந்தரமாக தந்தல் புரிவானாக. நம் மரணிக்கிற நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்துக்குரிய பெரியவர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு மூமினிடத்தில் ஒரு முஸ்லிமிடத்தில் இருக்க வேண்டிய ஆக மிக முக்கியமான ஒரு குணம் என்பது இரக்க குணம். எல்லோரிடத்திலும் இருக்க வேண்டும். ஒரு மூமினிடத்தில் எல்லோரின் மீதும் இரக்கப்படக்கூடிய அந்த இரக்க குணம் ஒரு மூமினிடத்தில் இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது எப்படி சொல்வார்கள் என்றால், மல்லா இரஹமுன் நாச, யார் மக்கள் மீது இரக்கப்படவில்லையோ, மக்களின் மீது யார் இரக்கப்படவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கப்பட மாட்டான். லா இரஹமுல்லா, அல்லாஹ் அவர்கள் மீது இரக்கப்பட மாட்டான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார்கள். ரசூல்லா எந்த அளவுக்கு சொல்லுவாங்கண்டா, லா இரஹமுன் நாச அப்படின்டா முஸ்லீம்களை மட்டும் குறிக்காது, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களையும் குறிக்கும், எல்லா மதத்தவர்களையும் குறிக்கும். எல்லோரின் மீதும் இரக்கப்பட வேணும். அது மனிதர்களாக இருக்கட்டும், எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்கட்டும், அல்லது மிருகங்களாக இருக்கட்டும், பறவைகளாக இருக்கட்டும், எல்லோரின் மீது இறக்கப்படும் பொழுது அல்லாஹ் தஆலா நம் மீது இறக்கப்படுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார். அன்பிற்கினியவர்களே, அந்த அடிப்படையில் அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவிற்கு இறக்கப்படக்கூடியவர்கள், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவர்கள், நாம் எப்படி இருக்கிறோம், இறக்கப்படக்கூடிய குணம் நமக்கு வரணும் அப்படின்னா அது எப்படி இருக்கணும் என்பதை இன்ஷா அல்லாஹ் இந்த ஜும்மாவின் மூலமாக ஒரு சில செய்திகளை நம்மெல்லாம் பார்ப்போம். அன்பிற்கினியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய இரக்கம் எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவன் இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அல்லாஹ் தஆலா ரஹமத்தை 100 பங்குகளாக 100 பகுதிகளாக அல்லாஹ் ஆக்கிவிட்டான். அல்லாஹ் ரஹமத்தை, அந்த கருணையை 100 பங்குகளாக ஆக்கி அந்த 100இல் 99 பங்கை தன்னிடத்தில் வைத்துக் கொண்டான். அல்லாஹ் தஆலா ரஹமத்தை, அந்த கருணையை, இரக்கத்தை 100 பங்குகளாக ஆக்கி அந்த 100 பங்கில் 99 தன்னிடத்தில் வைத்துக்கொண்டு ஒன்றை மட்டும்தான் உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் கொடுத்தான். ஒரு தாய் தன் பிள்ளைகள் மீது வைக்கக்கூடிய அந்த பாசமாக இருக்கட்டும், அல்லது ஒரு பறவை தன்னுடைய குஞ்சியின் மீது வைக்கக்கூடிய பாசமாக இருக்கட்டும், அல்லது ஒரு மிருகம் தன்னுடைய குட்டியின் மீது வைக்கக்கூடிய பாசமாக, இல்லை எல்லாம் எதிர கட்டுப்பட்டதுன்னா ஒரு ரஹமத்தில் கட்டுப்பட்டது. அல்லாஹ் தன்னிடத்தில் 99 வைத்துக்கொண்டு ஒன்றே ஒன்றை தான் உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளுக்கும் அல்லாஹ் வழங்கினான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அன்பிற்கின்னு இந்த ஒரு பாசம் எந்த அளவுக்கு என்பது நமக்கெல்லாம் தெரியும். ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது எந்த அளவுக்கு அளவுடந்த பாசமாக இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு பாசமாக இருப்பான் தாய். உதாரணத்துக்கு சொன்னால் பொருத்தமாக இருக்கும். ஒரு பிரசவ அறையில் நிறைய மாத கர்ப்பிணியை பிரசவ அறைக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு தாயை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் டாக்டர் சொல்றாங்க, ஒன்று தாயை காப்பாற்ற முடியும் அல்லது பிள்ளையை தான் காப்பாற்ற முடியும். ரெண்டு உசுரில் ஏதாச்சும் ஒரு உசுர் மட்டும்தான் காப்பாற்ற முடியும். யாரை காப்பாற்றுறது, யாரை காப்பாற்றுறதுன்னு சொல்லி டாக்டர் கேட்டாங்கண்டா எல்லாரும் சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, யாரை சொல்லுவாங்கண்டா, அந்த பிள்ளையை பெற்றெடுத்த அத்தாமா சொல்லுவாங்க, என் பிள்ளையை எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க, அடுத்து குழந்தை பெற்றுக்கலாம், என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க, அடுத்துக்குள்ள பிள்ளைய பெற்றுக்கலாமா. மாமனார் மாமியார் எல்லாரும் சொல்லுவாங்க, என் மருமகளை எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க மாதிரி. கணவன் என்ன சொல்வார், என்னுடைய மனைவியை காப்பாற்றிருங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த பெண்ணை தான் காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. ஆனால் அந்த பெண்ணிட்ட கேட்டால் அந்த பெண் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? அந்த பெண் யாரை காப்பாற்றுன்னு சொல்லும்போது, என் உசுறு போனாலும் பரவாயில்ல, நான் மௌத்தானாலும் பரவாயில்ல, என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாற்றிருங்க, என் பிள்ளைய எப்படியாச்சும் காப்பாற்றிடுவோன்னு சொல்லி ஒரு தாய் சொல்லுவோம். அந்த பிள்ளை கருப்பாக இருப்பானா வெள்ளையாக இருப்பானா, நம்ம பெற்றெடுத்தா அது நல்லா பார்ப்பானா பார்க்க மாட்டோம், எதுவுமே தெரியாது. அந்த தாய்க்கு எதுவும் தெரியாது. இருந்தாலும் பிள்ளையினுடைய பாசம்ங்கிறது, இரக்கம் என்பது அதான். தாயினுடைய பாசம்ங்கிறது தான் பிள்ளைகள் மீது அந்த அளவுக்கு அளவு கடந்த பாசம் வச்சுருப்பாங்க. அதான் உண்மையான தாயினுடைய பாசம். அந்த ஒரு தாயினுடைய பாசம்ங்கிறதே அந்த அளவுக்கு இருக்குண்டா. அப்போ அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவனாக கருணையுடையவனாக இருப்பான் என்பதை நம்ம சிந்திச்சு பார்க்கணும். அன்பிற்கினிலே எப்படி தாயினுடைய பாசத்தை இருந்துச்சு, அதே மாதிரி சாதாரணமாக ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை.
அது சுகப்பிரசவமாக இருக்கட்டும், அது ஆப்ரேஷன் பண்ணி பெற்றெடுக்கிறதா இருக்கட்டும், காலங்காலமாக அது ஒரு சிரமம். இப்போ ஒரு சுகப்பிரசவம் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை, உயிர் போய் உயிர் வரக்கூடியது. ஒரு குழந்தையை பெற்றெடுப்பது உயிர் போய் உயிர் வர்ற சிரமம். அதே மாதிரி சுகப்பிரசவம் ஆப்ரேஷன் பண்ணி பெக்கிறாங்க, குழந்தைய ஆப்ரேஷன் பண்ணி பெக்கிறாங்கன்னா அந்த கஷ்டம், அந்த போடக்கூடிய அந்த ஊசியினுடைய வலி காலங்காலமாக அந்த கஷ்டம் இருக்கும். அவங்க மௌத்தாறு வரையிலும் அந்த சிரமமும் அந்த கஷ்டமும் அவங்க அனுபவிக்காங்க. இப்படி ஒரு தாய்மார்கள் அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கான முக்கிய காரணம் தன் குழந்தை நல்ல முறையில் பெற்றெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு பாசத்துக்காக. ஒரு தாயினுடைய பாசமே அந்த அளவுக்கு இருக்குண்டா இறைவன் 99 ரஹமத்தையும் கருணையும் தன்னிடத்து வைத்து கொண்டான் அந்த இறைவன் எப்படிப்பட்ட கருணையாளனாக இருப்பான் என்பதை நாம் சிந்திக்கணும். அதே மாதிரி ஒரு பறவையாக இருக்கட்டும், பறவை தன் குஞ்சின் மீது எந்த அளவுக்கு பாசமாக இருக்கும். ஒரு கோழியை எடுத்துக்கிட்டோம்னா தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாப்பதற்காக அரணாக இருக்கும். தன் பிள்ளைகளுக்கு, அந்த குஞ்சுகளுக்கு எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாது, தன் பிள்ளைகளுக்கு எந்த ஒரு சூழ்நிலையும் எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதுன்னு சொல்லி நல்ல முறையில் பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். அதையும் மீறி ஏதாச்சும் ஒரு ஆபத்து தன்னுடைய குஞ்சுக்கு வரப்போகுது அப்படின்னா தன்னோட உயிரை கொடுத்து காப்பாற்று, தன்னுடைய உயிரை கொடுத்து அந்த கோழி காப்பாற்ற எத்தனையோ செய்திகளை நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி மிருகத்தை எடுத்துக்கொண்டாலும் சரி, மிருகத்தை தன்னுடைய குட்டியை ஒரு மிருகம் வேட்டையாட வருது, ஒரு மிருகத்தை தன்னுடைய குட்டியை ஒரு மிருகம் வேட்டையாட வருதுன்னா தன் உயிரை கொடுத்து காப்பாற்றும். இப்படிலாம் அதுக்கான முக்கிய காரணம் அந்த ஒரு அல்லாஹ் கொடுத்த அந்த ஒரு பாசத்தினுடைய வெளிப்பாடு தான் இந்த கருணை என்பது, இரக்கம் என்பது, பாசம் என்பது. அன்பிற்கினிலே அப்போ அந்த அல்லாஹ், அந்த இறைவன் அல்லாஹ் தாலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவனாக கருணையுள்ளவனாக இருப்பான் என்பதை நாம் சந்திக்க வேண்டும். அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கும்போது ஒரு ஹதீஸில் சொல்லுவாங்க, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களும் எல்லா முஸ்லீம்களும் தான் செய்யக்கூடிய அமல்களை கொண்டு யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நம்ம செய்யக்கூடிய இபாதத்துகளை கொண்டு யாருமே சொர்க்கம் செல்ல முடியாது. நம்ம தொழுகிறோம் சொர்க்கத்துக்கு போயிடலாம், நோன்பு வைக்கிறோம் சொர்க்கத்துக்கு போயிடலாம், ஹஜ் உம்ரா செய்கிறோம் சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்ட்டு யாரும் நினச்சா அது தப்பு. ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லுவாங்கண்டா, அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு தான், அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு தான், அல்லாஹ்வுடைய இரக்கத்தை கொண்டு தான் யாராக இருந்தாலும் சரி சொர்க்கம் செல்ல முடியும். அப்போ ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஐசல்லா கேட்பாங்க, யா ரசூலுல்லாஹ் அப்போ நீங்களுமா எல்லாருமே அல்லாஹ்வுடைய ரஹமத்தை கொண்டு தான் சொர்க்கம் செல்ல முடியும்னு சொல்கிறீங்களா, அப்போ நீங்களுமா அப்படின்னு சொல்லும்பொழுது ஆமாம் அப்படி சொல்லுவாங்க. அப்போ சொல்லிட்டு சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லாஹ் அப்போ உங்க கால் வீங்கக்கூடிய அளவுக்கு தொழுகிறீங்க, நோன்பு வைக்கிறீங்க, எவ்வளவோ அமல் செய்கிறீங்க, நீங்களும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் சொர்க்கம் செல்ல முடியுமான்னு கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நானும் சரி எல்லோரும் சரி, எல்லோரும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் அல்லாஹ்வுடைய கருணையை கொண்டு தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமி. அன்பிற்கினிலே அல்லாஹ் ஒரு எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி அல்லாஹ்வுடைய கருணை இருந்தால்தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டு தான் சொர்க்கம் செல்ல முடியும். அந்த இபாதத்துகளை கொண்டு யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது. அல்லாஹ் யார் மீது இறக்கப்படுதானோ கருணைப்படுகிறானோ அவர்கள் தான் சொர்க்கம் செல்ல முடியும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காம நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம் ஒரு வரலாறு. ஒரு பெண்மணி, விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி தாகமாக இருக்கக்கூடிய ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த காரணத்தினால, ஒரு தொழில் வந்து விபச்சாரம் தான், விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி வரக்கூடிய வழியை ஒரு நாய் தாகத்தோடு நாக்கை தொங்கப்படுகிறது. நாக்கை தொங்க போட்டு அந்த நேரத்தில் தண்ணிக்காக தாகத்துக்காக நாக்கை தொங்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த பெண்மணி பார்த்து இறக்கப்பட்டு அந்த நாய் மீது இறக்கப்பட்டு அந்த அந்த நாய்க்கு தண்ணி கொடுத்த காரணத்தினால், அந்த நாய்க்கு தாகமாக இருக்கக்கூடிய அந்த நாய்க்கு தண்ணி கொடுத்த காரணத்தினால் அல்லாஹ் தஆலா அந்த பெண்ணின் மீது இறக்கப்பட்டு அந்த பெண்ணை மன்னித்து விட்டான். மன்னித்து விட்டு அவர்களுக்கு ததுகுல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கத்தை கொடுத்தான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி, ஒரு விபச்சாரிக்கு நாய்க்கு தண்ணி கொடுத்த காரணத்தினால அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்குறான் அப்படின்னா அல்லாஹ்வுடைய இரக்கத்தை கொண்டு தான் நடக்கும். அல்லாஹ் யார் மீது இறக்கப்படுகிறானோ கருணை கொள்கிறானோ அவர்கள் ஈஸியாக சொர்க்கம் சென்று விடலாம் என்பதாக நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பாக. யாருடைய இபாதத்துகளை கொண்டு யாரும் சொர்க்கம் செல்ல முடியாது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேணும். சொர்க்கம் செல்லணுமா அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேணும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார். ஒரு நாள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்தில் மூசா நபி எப்போ பார்த்தாலும் ஒருத்தர் வம்பு கிழத்துக்கிட்டே இருப்பார், சண்டை கிழத்துக்கிட்டே இருக்கிறார். மூசா நபி நடந்து போனால் பின்னாடி போய் வம்புக்கு இருக்கிறது, சண்டை கிழக்கிறது. ஒரு நாள் மூசா நபி எத்தனை நாளும் பொறுமையாக இருக்கிறாங்க. நடந்து போகக்கூடிய நேரத்தில் வம்பு கிழத்துக்கிட்டே இருக்கிறாரு. மூசா நபி ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க, கோபப்படக்கூடிய நபி மூசா நபி எதுக்கு டக்குன்னு கோபப்பட்டுருவாங்க, இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறாங்க. ஒரு நாள் கோபப்பட்டு அல்லாஹ் துவா செய்றாங்க, யா அல்லாஹ் இந்த அடியான், யா அல்லாஹ் இந்த அடியான் எனக்கு வம்பு கிழத்துக்கிட்டே இருக்கிறான், சண்டை கிழக்கிறான், இவனை ஏதாச்சும் தண்டிச்சிரு, இவனை இந்த அடியானை தண்டிச்சிருன்னு சொல்லி அல்லாட்ட மூசா நபி துவா செய்றாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹ் சொன்னால், மூசாவே இந்த பூமியும் உங்களுக்கு கட்டுப்படும், இந்த வானமும் உங்களுக்கு கட்டுப்படும், நீங்களே அவரை பார்த்துக்கோங்க, நீங்கள் அந்த அடியானை நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவிடுறான். உத்தரவிட்டுன்னு ஒரு நாள் மூசா நபி நடந்து போகிறாங்க, வம்புக்கு மறுபடியும் இழுக்கிறான். இழுத்த உடனே மூசா நபி கோவம் வந்து என்ன சொல்றாங்க, பூமிக்கு உத்தரவிடுறாங்க, பூமியை இவனை உள்வாங்கிரு, பூமியை இவனை உள்வாங்கிருன்னு சொல்லி துவா செய்கிறாங்க. துவா செஞ்சால் அந்த பூமி அவரை உள்வாங்கிருது. அந்த அடியான அந்த கேலி செய்ய கிண்டல் செஞ்ச அந்த மனிதன் உள்வாங்கிருது பூமி. பூமி உள்வாங்கின உடனே கெஞ்சி கூத்தாடுதாரு, மூசாவே என்னை மன்னிச்சிருங்க, மூசாவே என்னை மன்னிச்சிருங்க, மூசாவே என்னை என் மீது இறக்கப்படுங்க, நான் வம்புக்கு வரமாட்டேன், சண்டைக்கு வரமாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு சொல்லி பல தடவை மூசா நபிட்ட அவர் மன்னிப்பு கேட்கிறார். இறக்கப்படுங்க என் மேலே அப்படின்னு சொல்லி பல தடவை கேட்கும் பொழுது மூசா நபி மறுபடியும் இறக்கப்படாமல் என்ன சொல்கிறாங்க, பூமியை இன்னும் உள்வாங்கு, பூமியை இன்னும் உள்வாங்கன்னு சொல்லி உள்வாங்கிக்கிட்டே போகுது பூமி. அந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கார் பல தடவை, மூசாவே என்னை மன்னிச்சிருங்க, மூசாவே என்னை மன்னிச்சிருங்க, என் மீது இறக்கப்படுங்கன்னு சொல்லி பல தடவை மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறார். மறுபடியும் மன்னிப்பு கேட்டு சொல்லி மன்னிக்கவே இல்லை, மூசா அலைஹிஸ்ஸலாம் மன்னிக்கவே இல்லை. கடைசியில் பூமி உள்வாங்கிட்டு அல்லா தஆலா இதெல்லாம் முடிஞ்ச பிறகு அல்லா தஆலா கேட்க, மூசா என்ன இப்படி மாறிட்டீங்க, மூசாவே என்ன இறக்கமில்லாமல் இப்படி மாறிட்டீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை தடவை மூசாவே என்னை மன்னிச்சிருங்க, மூசா என் மீது இறக்கப்படுங்க, என் பாவத்தை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி இத்தனை தடவை கேட்டானே அந்த அடியான், அந்த அடியான் உங்கள்கிட்ட இத்தனை தடவை மன்னிப்பு கேட்டான், இறக்கப்படுங்கன்னு இத்தனை தடவை கேட்டானே, ஏன் மன்னிக்கலை? இத்தனை தடவை உங்களை கூப்பிட்டான், நீங்கள் மன்னிக்கலை, ஆனால் என்னுடைய அடியான் ஒரே ஒரு தடவை என்னுடைய அடியான் என்னை ஒரே ஒரு தடவை கூப்பிட, யா அல்லாஹ் என்னை மன்னிச்சிரு, யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, என் மீது இறக்கப்படுன்னு சொல்லி என்னுடைய அடியான் என்னை ஒரு தடவை கூப்பிட்டாலும் அவனுடைய பாவத்தை மன்னிச்சிருவேன், அவன் மீது இறக்கப்பட்டு விடுவேன் என்பதாக நபியல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட அல்லாஹ் தஆலா சொன்னதாக ஹதீஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாம். ஆக அல்லாஹ் தஆலா ரொம்ப ரொம்ப இறக்கப்படுகிறோம். குர்ஆனில் பல்வேறு இடங்களில் சொல்கிற ஒரு வார்த்தை கஃபூர் ரஹீம், நான் ரொம்ப ரொம்ப மன்னிக்கக்கூடியவன், ரொம்ப ரொம்ப இறக்கப்படக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் தஆலா தன்னை பற்றி குர்ஆனில் சொல்லிக்கான். அன்பிற்கினவர்களே, உலகத்தில் எவ்வளவோ பாவம் நடக்கு, உலகத்தில் பாவத்துக்கு பஞ்சமே கிடையாது, எவ்வளவோ பாவங்கள் நடக்கு. அல்லாஹ் தஆலா செய்ய சொன்னதை செய்யாத கூட்டமும் அதிகம். தொழுவு சொல்லிருக்கிறான், நோன்பு வைக்க சொல்லிருக்கிறான், வசதி வாய்ப்பு இருந்தால் ஹஜ் உம்ரா செய்ய சொல்லிருக்கான். அது அதிகமாக செய்கிறாங்கண்டா அந்த கடமையை செய்கிறது கிடையாது. அதே நேரத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு சில பாவங்களை செய்யவே கூடாதுன்னு தடுத்திருக்கிறான். இந்த ஒரு சில விஷயத்தை நல்ல முறையில் செய்யணும்னு கட்டளை இருக்கான், அதையும் செய்யாத கூட்டம் அதிகம். அதே நேரத்தில் ஒரு சில பாவத்தை செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் தடுத்திருக்கிறான், அதை செய்யக்கூடிய கூட்டமும் அதிகம். ஆனால் அல்லாஹ் தஆலா உடனே தண்டிச்சிருந்தானா? எல்லாரையும் உடனே தண்டிச்சிருந்தானா கிடையாது. காரணம், அல்லாஹ் தஆலா இறக்கப்படக்கூடிய விட்டு அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவனாக இருப்பதினால், இறக்கப்படக்கூடியவனாக இருப்பதினால் அல்லாஹ் தஆலா அவருடைய பாவத்தை மன்னித்து கொண்டே இருக்கிறான், அவர்கள் மீது இறக்கப்படுகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கான். அன்பிற்கினவர்களே, பொதுவாக நம்ம எல்லாரும் எப்படி இருப்போம் அப்படின்னா, ஒரு நல்லதுன்னா நம்மளை கூட்டி சேர்த்துக்கிறோம், நல்லதுண்டா நம்ம கூட்டு சேர்த்துக்கிறோம். அதே இது பாவமாக இருந்தால் அவர் யாரையும் கூட்டு சேர்த்துக்கோம். உதாரணத்துக்கு சொன்னால், நம்ம புள்ள சேட்டை பண்ணுது, நம்ம பையன் சேட்டை பண்ணுதான் அல்லது ஏதாச்சும் தப்பு செய்கிறா அப்படின்டா நம்ம எப்படி திட்டுவோம் அப்படின்டா, மனைவிட்டு சொல்லுவோம், உன் பிள்ளையை பாரு திட்டு, உன் பிள்ளையை பாரு சேட்டை பண்ணுதான், உன் பிள்ளையை பாரு திருடுதான், உன் பிள்ளையை பாரு கெட்ட வாய் பேசுதான் அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுவோம். அதே மாதிரி மனைவியும் அதே மாதிரி சொல்லுவோம், உங்கள் பிள்ளையை பாருங்கள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கான், உங்கள் பிள்ளையை பாருங்கள் சேட்டை பண்ணுதான், கெட்ட வார்த்தை பேசுகிறான் அப்படின்னு சொல்லி நம்ம திட்டுவோம். அதே மாதிரி ஒரு குழந்தை நல்ல பேர் வாங்குது, நல்லா படித்து நல்ல மார்க் எடுத்து நல்ல பேரை வாங்குறான் அப்படின்னா நம்ம எப்படி சொல்லுவோம், என் பிள்ளையை பற்றியா, என் பிள்ளை நல்லா படித்து நல்லா ஆளாகி நல்ல ஒரு இடத்துக்கு வந்துட்டான்னு சொல்லி நாம் அப்படி சொல்லுவோம். ஆனால் அல்லாஹ் தாலா எப்படி சொல்கிறான் குரானில், அல்லாஹ் தாலா எப்படிலாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லும்பொழுது, யா யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் அப்படி சொல்லுவான். அல்லாஹ் தாலா ஒவ்வொருத்தர் அழைக்கும் பொழுது யா யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் அப்படி அழைப்பான். யா அய்யுஹன்னாஸ், மக்களே அப்படின்னு சொல்லி அழைப்பான். ஆனால் பாவம் செய்யக்கூடிய நபர்களை அல்லாஹ் எப்படி கூப்பிடுவான்? பாவம் செய்யக்கூடிய அடியார்களை, பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை அல்லாஹ் தஆலா எப்படி கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லும்போது குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபஸிஹிம், தனக்குத்தானே தீங்கிழைத்து கொண்ட, தனக்குத்தானே பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய அடியானே. அல்லாஹ் தஆலா பாவம் செய்யக்கூடிய மனிதர்களை எப்படி கூப்பிடுவான்டா, என்னுடைய அடியானே, நீ செஞ்ச பாவத்தினால நிராசை அடைந்து விடாது. எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி, எவ்வளோ தப்பு செஞ்சாலும் சரி, அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா, அல்லாஹ் என் மீது இறக்கப்படுவானான்னு சொல்லி நீ ஒருபோதும் நிராசை அடைஞ்சிராதே. இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீன், எவ்வளோ பாவம் செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கான். இன்னல்லாஹ இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம், அல்லாஹ் தஆலா மன்னிக்கக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன், கிருபை செய்யக்கூடியவன் என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த வசனத்தில் சொல்லிக்கப்பா. அல்லாஹ் தஆலா பாவம் செய்யக்கூடிய அடியார்களை கூட யா இபாதி அல்லதீன, என்னுடைய அடியானே, நீ பாவம் செஞ்சாலும் நிராசை அடைந்து விடாதே, அல்லாஹ் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான், இரக்கம் காட்டக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக அந்த வசனத்தில் சொல்லி காமிப்பான் என்பதாக நபி குரானில் பார்க்குறோம். அன்பிற்கினியவர்களே, ரொம்ப இறக்கப்படக்கூடிய அல்லாஹ் தஆலா எவ்வளோ பாவம் செஞ்சாலும் சரி அல்லாட்ட கையேந்திட்டு, அல்லாஹ் என்னுடைய வாழ்நாளில் எவ்வளோ பாவம் செஞ்சுட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிருன்னு சொல்லி அல்லாட்ட கையேந்தி பாவ மன்னிப்பு கேட்டோம்டா எவ்வளோ பாவமாக இருந்தாலும் சரி அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான். அல்லாஹ் தஆலா மன்னிப்பதற்கு தயாராக. நம்ம ஒருபோதும் நிராசை அடைஞ்சுக்கிறோம். அல்லாஹ் என் பாவத்தை மன்னிப்பானா, அல்லாஹ் என் மீது இறக்கப்படுவானான்னு சொல்லி நம்ம நிராசை அடைஞ்சுக்கணும். நிச்சயமாக அல்லாஹ் தஆலா எவ்வளோ பாவமாக இருந்தாலும் சரி மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன் பல்வேறு இடங்களில் சொல்லி காமிப்பான். அன்பிற்கின்றே ஒரு ஹதீஸில் இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிப்பாங்க, அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவன், அல்லாஹ் தஆலா எந்த அளவுக்கு இறக்கப்படக்கூடியவன் என்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உதாரணம், ஒரு அழகிய வரலாறு சொல்லுவாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா ஒரு அடியானை அழைப்பான் விசாரணைக்கு. நாளை மறுமை நாளில் ஒரு அடியானை அல்லாஹ் தஆலா விசாரணைக்கு அழைப்பான். எப்படி அழைப்பான்டா, கோடான கோடி மக்கள் இருக்கக்கூடிய அந்த மஜ்லிஸில் பொதுவாக அழைக்க மாட்டான். தனியாக அந்த மனிதனை கூப்பிட்டு அவன் செஞ்ச பாவத்தையெல்லாம் ஒன்றொன்னா காமிப்பான். நீ இந்த நேரத்தில் இப்படி பாவம் செஞ்சியா? ஆமையா அல்லாஹ் செஞ்சேன். அந்த அடியான்ட்ட ஒன்றொன்னா அவன் செஞ்ச இந்த நாளில் இந்த பாவம் செஞ்சியா, அவன் செஞ்சியா அல்லா, இப்படி அவன் செஞ்ச பாவத்தையெல்லாம் அல்லாத்துல ஒன்றொன்னா அவனுக்கு முன்னாடி காமிப்பான். காமிக்கக்கூடிய நேரத்தை அவனுடைய மனசு எப்படி மாறும் அப்படின்னா, வசமாக மாட்டிக்கிட்டோம், வசமாக மாட்டிக்கிட்டோம், நம்ம செஞ்ச சின்ன சின்ன பாவத்தையும் அல்லாஹ் இப்படி காட்டுறானே, நம்ம செஞ்ச நம்முடைய வாழ்நாளில் செஞ்ச சின்ன சின்ன பாவத்தை கூட அல்லாஹ் காமிக்கிறானே, இன்னும் எவ்வளோ பெரிய பாவம் இருக்குது, வசமாக மாட்டிக்கிட்டோம், வசமாக மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் நினைக்கும் பொழுது அல்லாஹ் தாலா சொல்லுவான், நீ உலகத்தில் வாழும்பொழுது உன்னுடைய பாவத்தை நான் வெளிப்படுத்தினேனா, உன்னை உலகத்தில் வாழும்பொழுது பாவம் செஞ்ச, எவ்வளவோ தப்பு செஞ்ச, உலகத்தில் வாழும்பொழுது நீ செஞ்ச பாவத்தை நான் வெளிப்படுத்தினேனா அப்படின்னு கேட்பான். இல்லையாலாம் மறைச்சி வச்சிருந்தேன். அதே போன்று இன்றைய தினத்தில் நீ செஞ்ச பாவம் வெளிப்படுத்த மாட்டோம், வெளிக்காட்ட மாட்டேன், யார்கிட்டையும் வெளிக்காட்ட மாட்டேன். இன்றைய தினத்தில் உன்னுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறேன், என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு உன்னுடைய எல்லா பாவத்தையும் நான் மன்னிக்கிறேன், என்னுடைய ரஹ்மத்தை கொண்டு என்னுடைய கருணையை கொண்டு நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா அந்த அடியானை அவன் செஞ்ச நல்ல முறையில் கொண்டு, அந்த நம்ம செஞ்ச நல்ல அமலை கொண்டு என்னுடைய கருணையை கொண்டு நீ சொர்க்கத்துக்கு போ சொல்லி என்பதாக அந்த அடியானை அந்த மனிதனை அல்லாஹ் தாலா சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பான். இதை சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் வாழும் பொழுது எல்லாருமே ஏதாச்சும் ஒரு குறை இருக்கும், ஏதாச்சும் ஒரு தப்பு செய்வோம், ஏதாச்சும் ஒரு பாவம் செய்வோம். யார் பிறருடைய குறைகளை மறைக்கிறாங்களோ, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த துனியாவில் வாழும்போது பிறருடைய குறைகளை யார் மறைத்து வாழ்கிறார்களோ அவருடைய குறைகளை அல்லாஹ் நாளை மறுமை நாளில் கோடான கோடி மக்கள் இருக்கக்கூடிய அந்த மாஸ்டருடைய மைதானத்தில் அவருடைய குறைகளை அல்லாஹ் மன்னிப்பான். இந்த உலகத்திலேயே இப்போ தப்பு செய்கிறாங்க, பாவம் செய்கிறாங்கண்டா முடிந்த அளவுக்கு நம்ம அவருடைய குறைகளை மறைக்கணும், வெளிப்படுத்தக்கூடாது, கேவலப்படுத்தக்கூடாது. கேவலப்படுத்தாமல் அவருடைய குறைகளை நாம் மறைத்திருந்தால் அல்லாஹ் தாலா நாளை மறுமை நாளில் அவருடைய குறைகளை மறைப்பான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிப்பார். அன்பிற்கினியவர்களே, அதே போன்று எல்லாருமே பாவம் செய்யும் பொழுது என்ன நினைக்கிறோம், நம்ம செய்கிற பாவத்தை யாரும் பார்த்துடக்கூடாது, நம்ம செய்கிற தப்பை யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதே போன்றுதான் அல்லாஹ் தாலா அவன் செஞ்ச பாவத்தை வெளிப்படுத்தாமல் மறைச்சி வச்சிருக்கிறான். நாம் எந்த சூழ்நிலையும் வெளிப்படுத்தக்கூடாது. நம்ம செய்கிற பாவத்தை வெளிப்படுத்தாமல் அல்லாஹ்விடத்தில் முறையிடு, யா அல்லாஹ் என்னுடைய வாழ்நாளில் எவ்வளவோ பாவம் செஞ்சுட்டேன், என்னுடைய பாவத்தையெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் தாலா மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமி. அன்பிற்கினிலே, ஆஹா, அல்லாஹ் தாலா ரொம்ப ரொம்ப இரக்கப்படக்கூடியவன், மன்னிக்கக்கூடியவன். அல்லாஹ்வை விட இரக்கப்படக்கூடியவர்கள் மன்னிக்கக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. அதே போன்று சஹாபாட்கள் எந்த அளவுக்கு இரக்கப்படக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை பார்க்கும் பொழுது, ஒரு போர்க்களத்தில் சிறிது நேரத்தில் உயிர் ஷஹீதாயிரும். சிறிது நேரத்தில் உயிர் போகக்கூடிய அந்த தருணத்தில் தண்ணி கேட்பாங்க, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்கன்னு சொல்லி 3 சஹாபாட்கள் தாகத்தில் இருப்பாங்க. அந்த நேரத்தில் தண்ணி கேட்பாங்க. தண்ணி உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்தில் தண்ணி கேட்கக்கூடிய நேரத்தில் ஒரு சஹாபி வந்து ஓடி வந்து ஒரு சஹாபிக்கு தண்ணி கொடுப்பாங்க. கொடுத்தா அந்த சஹாபி என்ன சொல்லுவாங்க, உயிர் பிரியக்கூடிய அந்த நேரம் அந்த சஹாபி என்ன சொல்லுவாங்க, என்னை விட அவர் ரொம்ப தாகமாக இருக்கிறாரு, என்னை விட அவர் ரொம்ப தாகமாக இருக்கிறார், வெட்டுப்பட்டு கிடக்கிறார், அவருக்கு போய் கொடுங்கன்னு சொல்லி அந்த சஹாபி சொல்லுவாங்க. அந்த சஹாபிகிட்ட போனால் அந்த சஹாபி என்ன சொல்லுவாங்கன்னா, என்னை விட அவர் தாகமாக இருக்கிறார், என்னை விட அவர் தாகமாக இருக்காருன்னு சொல்லி அந்த சஹாபிக்கு போனால் அவர் உயிர் பிரிஞ்சிடும், வேறு உயிர் பிரிஞ்சிடும், எல்லா சஹாபாட்களும் ஷஹீதாயிரும். ஆக சஹாபாட்களுடைய இரக்கம் தன்னை விட பிறர் மீது இறக்கப்பட்டாங்க, தன்னை விட பிறர் மீது இறக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட குணத்தை உருவாக்கியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இரக்க குணம் உடையவர்களாக சஹாபாட்கள் எல்லா சஹாபாட்கள் இருந்தார்கள் என்பதாக பார்க்கிறோம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இரக்க குணம் உடையவர்களாக இருந்தார்கள் என்பதற்கு பல்வேறு வரலாறு இருக்கு. ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு எதிரிகளை கூட மன்னிச்சு விட்டுறாங்க. தனக்கு நம்பிக்கை துரோகம் செய்த, தன்னை அழிக்க நினைத்த, தன்னை கொல்ல நினைத்த எல்லா எதிரிகளை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்டு மன்னித்து விட்டார்கள் என்பதற்கு பல்வேறு வரலாறுகள் உண்டு. அதே மாதிரி ஒரு சஹாபி ஜாஹிர் பின் ஹராம் அல் அஸ்ஜை அப்படிங்கிற ஒரு சஹாபி. இந்த சஹாபி யார் அப்படின்னா நீக்ரோ இனத்தை சார்ந்த ரொம்ப கருப்பாக இருப்பாங்க. யாருமே இவங்களை மதிக்க மாட்டாங்க. எந்த அளவுக்குண்டா ஆடு மாடை மதிப்பதை விட இந்த சஹாபி சுத்தமாக மதிக்க மாட்டாங்க யாருமே. இஸ்லாத்துக்கு வர்றாங்க. இஸ்லாத்துக்கு வந்த பிறகு ஒரு நாள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக, ரசூலுல்லாவை சந்திப்பதற்காக அந்த ஜாகிர்ங்கிற சஹாபி ரசூல்லா வீட்டுக்கு வராங்க. ரசூல்லா வீட்டுக்கு ஒரு சில அன்பளிப்பில் கொண்டுட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தால் ஐசரில் இருக்கிறாங்க. ரசூல்லாவை எங்கன்னு கேட்கும்பொழுது ரசூல்லா வீட்டில் இல்லை, வெளியே போயிருக்காங்கன்னு சொன்ன உடனே அன்பளிப்பில் கொடுத்துட்டு அந்த சஹாபி போயிருந்தாங்க, மார்க்கெட்டுக்கு போயிருந்தாங்க, கடை வீதிக்கு போயிருந்தாங்க. போன பிறகு கொஞ்ச நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூல்லா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து செருப்பை கலட்டிட்டு உள்ளே வராங்க. வரக்கூடிய அந்த நேரத்தில் ஐசர்லா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களை காண்பதற்காக, உங்களை பார்ப்பதற்காக ஜாகிர் வந்தார், உங்களை பார்ப்பதற்காக ஜாகிர் வந்தார் அப்படின்னு சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கலட்டி அந்த செருப்பை உடனே மாட்டினாங்க. கலட்டிய அந்த செருப்பை உடனே ரசூல்லா மாட்டினாங்க. மாட்டிட்டு சொன்னாங்க, ரசூல்லா யாரை பார்க்க போகிறாங்க? பெரிய முதல்வரையோ ஜனாதிபதியோ அரசரையோ மன்னரையோ பார்க்க போகல, அது யாரும் மதிக்க மாட்டாங்களோ உலகத்தில், அந்த ஊரில் யார் அந்த சஹாபியை யாருமே மதிக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆடு மாடை விட மிக கேவலமாக பார்க்கப்பட்ட அந்த சஹாபியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்திக்கிறதுக்கு போகிறாங்க. போனால் கடை வீதியில் அந்த சஹாபி நிற்கிறாங்க. நின்ற உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு பின்னாடி போய் கட்டி பிடிச்சிட்டாங்க. கட்டி பிடிச்சி இரு கண்களையும் புத்திடுறாங்க, இரு கண்ணையும் மூடிடுறாங்க. மூடின பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இந்த அடிமையை விலைக்கு வாங்குபவர் யார்? ரசூல்லா பின்னால் கூடி போய் கட்டி பிடிச்சிட்டு கண்ணை பொத்திட்டு சொன்னாங்க, இந்த அடிமையை விலைக்கு வாங்குபவர்கள் யாரேனும் உண்டா? இந்த அடிமையை யாராச்சும் விலைக்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த மனிதருக்கு சாகிருக்கு தெரிஞ்சுட்டு வந்தது ரசூலுல்லா, தன்னை கட்டி பிடிச்சது ரசூல்லான்னு சொல்லிட்டு ரசூல்லாவுடைய தன்னுடைய முதுக ரசூல்லாவுடைய இதயத்தோடு அணைச்சிக்கிறதாங்க. ரசூல்லாவுடைய இதயத்தோடு அணைச்சிக்கிட்டு சொல்றாங்க, அழுதுட்டு சொல்றாங்க, யார் ரசூல்லா இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்குவா? ரசூல்லா இந்த அடிமையை யாராச்சும் விலைக்கு வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த சஹாபி சொல்லுவாங்க, யார் ரசூலுல்லா இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்குவா? சல்லி காசுக்கு பொருத்தம் இல்லாத இந்த அடிமையை யார் விலைக்கு வாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. அழுத உடனே ரசூல்லாவும் அழுகுறாங்க. அழுது சொன்னாங்க, இந்த உலகத்தில் வேண்டாம் நீங்கள் செல்லாத காசாக இருக்கலாம், மதிக்காத மனிதர்களாக இருக்கலாம், ஆனால் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்து அல்லாஹ் நிச்சயமாக தருவான். உங்களுக்கு உயர்ந்த அந்தஸ்தை, உயர்ந்த சிறப்பை, உயர்ந்த சொர்க்கத்தை அல்லாஹ் நிச்சயமாக தருவான், கவலைப்படாதீங்க என்பதாக ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிக்கு ஆறுதல் சொன்னாங்க. எப்படிப்பட்ட மனிதர், யாருமே மதிக்காத அந்த மனிதர்களிடத்தில் கூட ரசூலுல்லாஹ் இறக்க குணத்தோடு நல்ல குணத்தோடு வாழ்ந்தார்கள், அவர்களிடத்தில் நல்ல முறையில் பழகினார்கள் என்பதாக அதே சில வரலாறு பார்க்க. இப்படி நாம் இருக்கிறோம் அப்படின்னா நாம் எல்லாரிடத்தும் நல்ல முறை பணம் இருந்தாலும் சரி இல்லாட்டின்னு சரி எல்லோரிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேணும், இரக்க குணத்தோடு வாழணும். இப்போ எப்படி மாறிப்போச்சு உலகத்தில்? பணம் இருந்துச்சுன்னா தூரத்து சொந்தம் எப்படி மாறி இருந்தால் நெருங்கின சொந்தமாக ஆயிடுது. பணம் இருந்துச்சுன்னா தூரத்து சொந்தம் கூட நெருக்கமான சொந்தமாக மாறிடுது. பணம் இல்லையா ஒருத்தர் தான் ஒரு பணம் இல்லாட்டி நெருக்கின சொந்தம் கூட தூரத்து சொந்தமாக மாறிடுது. காரணம் பணம் செய்கிற வேலை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி இல்லை, எல்லோரிடத்தையும் எல்லா சஹாபாக்களிட்டையும் நல்ல முறை நடந்து கொண்டார்கள், இரக்க குணத்தோடு நடந்து கொண்டார்கள் என்பதாக ஹதீஸில் அப்போ கண்பிரிக்கணும்லே. அதே மாதிரி பெரியவங்ககிட்ட நல்ல முறை நடந்துக்கிட்டாங்க, சிறிய சஹாபிகிட்ட எல்லோரிடத்திலும் ரசூலுல்லாஹ் இரக்க குணத்தோடு வாழ்ந்தார்கள் என்பதாக பல்வேறு வரலாறு உண்டு. ஒரே ஒரு வரலாறு சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி ஒரு மஜ்லிஸில் இருக்கிறாங்க. மஜ்லிஸில் இருக்கக்கூடிய நேரத்தில் ஹசன் ரலியல்லாஹு ஓடோடி வராங்க. ஓடி வந்த பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்க, ஹசன் ரலியல்லாஹு அவங்கள தூக்கி கொஞ்சுறாங்க, முத்தம் கொடுறாங்க. அந்த சஹாபி கூட ஹசன் ரலியல்லாஹோட விளையாடுறாங்க. விளையாடுறதை பார்த்து முத்தம் கொஞ்சுறதை இருக்க பார்த்து அங்கே இருந்த ஒரு சஹாபி அக்கரா பின் ஹாபீஸ் அப்படிங்கிற ஒரு சஹாபி, அங்கே ஒரு சஹாபி இருக்கிறாங்க. ஆச்சரியமாக பார்க்குற ரசூல்லா முத்தம் கொஞ்சுறதையும் ரசூல்லா ஹசன் அலில்லா கொஞ்சுறதையும் விளையாடுறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க, யார் ரசூல்லா என்ன குழந்தைகளோடு விளையாடுறீங்க? அக்கரா பின் ஹாபீஸ் ரலியல்லாஹு கேட்குறாங்க, யார் ரசூல்லா குழந்தைகளோடு விளையாடுறீங்க, குழந்தைகளை கொஞ்சுறீங்க, குழந்தைகளுக்கு முத்தம் கொடுக்குறீங்க, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு கேட்கும்பொழுது ரசூல்லா ஆச்சரியப்பட்டு கேட்டப்ப இதில் என்னப்பா, இதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. யார் ரசூல்லா எனக்கு 10 குழந்தை இருக்குது, ஆண் மக்கள் பெண் மக்கள்லாம் சேர்த்து எனக்கு 10 குழந்தைகள் இருக்குது, எனக்கு 10 குழந்தைகள் இருக்குது, நான் ஒரு நாள் கூட என் குழந்தைகளை கொஞ்சினது கிடையாது, ஒரு நாளோட தூக்கி முத்தமிட்டது கிடையாது, முத்தமிட்டது கிடையாது, என் குழந்தைகளோடு நான் விளையாடியது கிடையாது அப்படின்னு சொல்லும்போது ரசூலுல்லாஹ் சொல்லாங்க, யார் இறக்கப்படவில்லையோ, யார் இறக்கப்படவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இறக்கப்பட மாட்டான். யார் தன்னுடைய குழந்தைகள் இருக்கட்டும், நம்முடைய பேரப்பிள்ளை இருக்கட்டும், எல்லோரும் மீது இறக்கப்படணும், அவரிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளணும், இறக்க குணத்தோடு நடந்து கொள்ளணும். அதான் ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு யார் இறக்கப்படவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இறக்கப்பட மாட்டான். உலகத்தில் உள்ள எல்லா படைப்புகளின் மீது இறக்கப்படணும், இறக்கப்படக்கூடிய மனிதர்கள் மீது அல்லாஹ் தஆலா இறக்கப்படுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்காங்க. அதே மாதிரி ஒரு சஹாபி வருவாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு கல் நெஞ்சக்காரனாக இருக்க, இறக்கமே வரமாட்டேக்கு, இறக்கம்டா என்னன்னு தெரியல. ஒரு சிலரை பார்க்கலாம், அத்தா மௌத்தாயிருப்பார், அழுக வராது, கவலைப்பட மாட்டார், சிரிச்சுக்கிருப்பார். அம்மா மௌத்தாயிருப்பாங்க, சிரிச்சுக்கிருப்பார். மனைவி மௌத்தாயிருப்பாங்க, அழுக வராது, சிரிச்சுக்க. இப்படி ஒரு சில கல் நெஞ்சக்காரெல்லாம் உலகத்தில் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த சஹாபி கேட்குறாங்க, யா ரசூலுல்லாஹ் எனக்கு இறக்க குணமே வரமாட்டேக்கு, என்ன செய்யறது, எனக்கு இறக்க குணமே வரமாட்டேக்கு, நான் என்ன செய்யறதுன்னு கேட்கும்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 செய்தி சொன்னாங்க. முதல் விஷயம், உங்களுக்கு இறக்கம் குணம் வரணும் அப்படின்னா நீங்கள் நோயாளிகளை போய் சந்திச்சுட்டு வாங்க. நோயாளிகள் யாராச்சும் மருத்துவமனையிலோ அல்லது வீட்டிலேயே சிரமப்படுறாங்க அப்படி நோயாளிகள் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டீங்கன்னா அந்த நோயாளிகளை சந்திச்சுட்டு வாங்க, அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இறக்க குணத்தை ஏற்படுத்துவான். ரெண்டாவது, யாராச்சும் பசித்தவர் இறக்க குணம் வரணும் அப்படின்னா பசித்தவர்களை ஏழைகளை நீங்கள் பார்த்தால் அந்த பசித்தவர்களுக்கு உணவு கொடுங்க, அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்தில் இறக்க குணத்தை ஏற்படுத்துவான். மூணாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உங்களுக்கு உங்களுடைய உள்ளத்தில் இறக்க குணம் பிறக்கணும் சுரக்கணும் அப்படின்னா நீங்கள் அனாதைகளை, தகப்பன் இல்லாத அனாதையை சந்தித்தால், அனாதைகளை சந்தித்தால் அந்த குழந்தைகளை எடுத்து நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள், அவருடைய தலையை வருடி விடுங்கள். பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்கணும், இறக்க குணம் வரணும்டா. அதே மாதிரி ஏதாச்சும் நோயாளிகளை நம்ம பார்க்குறோம்டா நோயாளிகளை சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும். மூணாவது, அனாதைகளை சந்தித்தால் அவரிடத்து நல்ல முறை நடந்து கொள்ள வேணும். அவருடைய தலையை வருடி விட்டால் அல்லாஹ் தஆலா உங்களுடைய உள்ளத்தில் இறக்க குணத்தை ஏற்படுத்துவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. ஆக ஹதீஸுடைய சுருக்கம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மல்லா இரஹமுன் நாஸ, மக்களின் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ, மக்களின் மீது யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ் இரக்கம் காட்டாக. ஒரு மூமினாக இருக்கக்கூடியவர்கள், முஸ்லீமாக இருக்கக்கூடிய எல்லோரும் மீது இறக்கப்படும். பெரியவர்களாக இருந்தாலும் சிறியவர்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் எல்லோரும் மீது இரக்க குணத்தோடு நல்ல குணத்தோடு நாம் நடந்து கொண்டால் அல்லாஹ் தஆலா நம் மீதும் நல்ல முறையில் நடந்து கொள்வான் என்பதாக ஹதீஸில் பார்க்கிறோம். அல்லாஹ் தஆலா எல்லோரிடத்திலும் நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய உயர்ந்த நசீபை, உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நம் அனைவருக்கும் கடனில்லாத வாழ்வையும் கடனில்லாத மரணத்தையும் அல்லாஹ் நமக்கெல்லாம் தந்தல் புரிவானாக. நம்ம இருக்கக்கூடிய ஹலாலான தேவைகள் நாட்டங்கள் அனைத்தையும் பரிபூர்ணமாக நிறைவேற்றி வைப்பானாக. நம் அனைவரும் மரணிக்கக்கூடிய நேரத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை.